நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ரூபாயில் குச்சியை வச்சு நாமளாக செய்கிற தூண்டிலுக்கும் ஆயிரம் ரூபாய்க்கு ஆன்லைனில் வாங்கின தூண்டிலுக்கும் போட்டி வைக்க போகிறோங்க. எதில் அதிகமாக மீன் மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டு தூண்டில் முள்ளுலையும் புழுவை கொடுத்துட்டு சமமாக வந்து போட்டாச்சு. ஒரே ஆர்வமாக இருந்துச்சுங்க, எதில் ஃபஸ்ட்டு மீன் மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. மீன் வந்து பிடிக்கிறதுக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தோம், எதுலேயுமே கடிக்கலை. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா மிதப்பு வந்து மெது மெதுவாக முங்க ஆரம்பிச்சிச்சு, லைட்டாக ஆடவும் ஆரம்பிச்சிச்சிங்க. அதுக்கடுத்து அப்படியே வந்து நான் ஃபோர்ஸாக வந்து தூக்குனேன். தூக்கும் போல ஒரு மீன் வந்து மாட்டிருச்சுங்க. ரொம்ப ஹாப்பி. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம இதில் வந்து மாட்டிருச்சுல, அதான். அது ஒரு சின்ன மீன் தான், ஜிலேபி கெண்டை தாங்க மாட்டுச்சு ஃபஸ்ட்டு மீன். அதை வந்து மெதுவாக வந்து தூண்டில் முள்ளிலேருந்து எடுத்து வந்து அந்த வாளியில் போட்டுட்டேன். கொஞ்ச நேரத்தில் ஃப்ரெண்டோட அந்த தூண்டில் இதுவும் ஆட ஆரம்பிச்சிச்சிங்க. அதுக்கடுத்து அவன் தூக்குனா அவன் இதுலேயுமே ஒரு மீன் வந்து மாட்டிருச்சு. அது வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. அவன் கொஞ்சம் கொஞ்சம் தூரமாக போட்டிருந்தான். சரின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து போட்டோம். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போதே அகெயின் வந்து பார்த்திங்கன்னா எதில் கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே தூக்குனேன், அதுலேயும் ஒரு ஜிலேபி கெண்டை, அதுவுமே கொஞ்சம் சின்ன மீன் தாங்க. எப்படியோ வந்து ரெண்டு மூணு மீன் அப்படியே வந்து வரிசையாக வந்து மாட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மீன் வந்து பிடிச்சோம். பாருங்கள் ஜிலேபி கெண்டை எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் ஜிலேபி கெண்டை தாங்க மாட்டுச்சு. சின்னது பெருசு அந்த மாதிரி நிறையா வந்து பிடிச்சோம். இந்த ரெண்டு தூண்டில் எந்த தூண்டில் ஜெயிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த ஆரோ மார்க்கு கீழே வந்து அந்த ஃபுல் வீடியோ லிங்க் இருக்குங்க, கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.